அந்த காலகட்டத்தில் முன்னணி நடிகர்களாக இருந்த மக்கள் திலகம் எம்ஜிஆராக இருக்கட்டும், நடிகர் திலகம் சிவாஜி கணேசனாக இருக்கட்டும், காதல் மன்னன் ஜெமினி கணேசனாக இருக்கட்டும், நடிகவேல் எம்ஆர் ராதாவாக இருக்கட்டும், இந்த மாதிரி முன்னணி நடிகர்கள் எல்லாரோடையும் நடித்தவர் தான் காமெடி நடிகர் சந்திரபாபு. ஒரு வார கால் ஷீட்டுக்கு ஒரு லட்சம் ரூபா சம்பளமாக வாங்கின காமெடி நடிகர். அப்படி வாங்கின காமெடி நடிகர் மாடி வீட்டு ஏழை அப்படிங்கிற ஒரு படம் எடுக்க வேண்டி மாடி வீட்டில் இருந்த அவர் நடுத்தருவுக்கு வந்துட்டார். நடுத்தருவுக்கு வந்த அவர் சாப்பிட சாப்பாடு இல்லாமல், தங்க வீடு இல்லாமல் ஒரு மாட்டுக்கொட்டாயில் இருந்த ஒரு சின்ன ரூமில் படுத்த படுக்கையாக இருந்திருக்காரு. அப்படி அவர் இருந்தப்ப அவருக்கு மூணு வேளையும் சாப்பாடு போட்டு உதவுனவர் M S Viswanathan. M S Viswanathan வீட்டில் இருந்து சந்திரபாபுக்கு விதவிதமான சாப்பாடை கொண்டு வந்து கொடுத்துருந்துருக்காங்க. இப்படி கொடுக்கறது எந்த காலத்துலேயும் தடைப்படக்கூடாது அப்படின்னு எம்எஸ்வி அவங்க குடும்பத்தில் உள்ள எல்லார்ட்டையுமே சொல்லியிருந்திருக்காரு. சந்திரபாபு எது கேட்டாலும் அதை செஞ்சும் கொடுங்க அப்படின்னு எம்எஸ்வி சொல்லியிருக்காரு. அவருக்கு அப்புறம் நடிகர் தேங்காய் சீனிவாசன், ஆர் எஸ் மனோகர் ரெண்டு பேரும் சந்திரபாபு மது பாட்டில்களுக்காக யாருக்கிட்டையும் கையேந்தி நிற்கக்கூடாது அப்படின்னு அவங்க வீட்டிலேருந்து மது பாட்டில்களை கொடுத்தும் விட்டுருக்காங்க. அப்படி கொடுத்து விட்ட மது பாட்டில்களை சந்திரபாபு தொடக்கூடாது அப்படிங்கிறதுல கண்ணுங்கருத்துமாக எம்எஸ்வி இருந்திருக்காரு. அந்த மது பாட்டில்களை அவர் கண்ணில் காட்டாமல் கடைசி வரையும் பதுக்கியும் வச்சுருந்துருக்காரு எம்எஸ் விஸ்வநாதன். எனக்கு மூணு வேளை சாப்பாடும் போட்டு என்ன எனக்கு நல்லது செஞ்ச எம்எஸ் விஸ்வநாதுக்கு என்னால் எதுவுமே செய்ய முடியாது, அதனால நான் செத்து போனதுக்கப்புறம் என்னோடய உடம்பை எம்எஸ் விஸ்வநாதன் வீட்டு வாசலில் ஒரு பத்து நிமிஷம் வச்சிருந்துட்டு என்னை எடுத்து கொண்டு போய் அடக்கம் பண்ணுங்க அப்படின்னு சந்திரபாபு அவரோட கடைசி ஆசை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி எம்எஸ் விஸ்வநாதன் வீட்டு வாசலில் அவரோட உடம்பை வச்சிருந்துட்டு கொண்டு போய் அடக்கமும் பண்ணியிருக்காங்க. நன்றி, வணக்கம்.